அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி மாநில துணை செயலாளர் VELLORE NKR. இப்போ இங்க துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டமானது 6 நாளுக்கு மேல தாண்டி போய்கிட்டே இருக்கு. மழை வெயில் எதுவா இருந்தாலும் இதே ஓப்பன் ஏரியால ரிப்பன் பில்டிங் வாசல்ல இந்த தூய்மை பணியாளர்கள் சிங்கார சென்னையா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபகண்டா பண்ணாங்கல்ல இந்த ஆட்சியில. அதே சிங்கார சென்னையா வச்சிருந்த இந்த தூய்மை பணியாளர்கள் நம்மளாம் வீட்டுல ஒரு 2 நாள் குப்பை சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், மூக்க முடியும், அதுல புழு பூச்சி நின்றுச்சுன்னா வாந்தி எடுப்போம். அதையெல்லாம் தாண்டி நம்ம போடுற குப்பைகளை இதுவரைக்கும் முகம் சுழிக்காம எல்லாத்தையும் எடுத்து இந்த ஊரை சுத்தமா வச்சுக்கிட்டு இருந்த இந்த ஜனங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டாமா? இது வந்து ஏதோ இவர்களுடைய போராட்டம் கிடையாது, இந்த 2000 3000 மக்களுடைய போராட்டம் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மக்களுடைய போராட்டம். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஜாதி மதம் இனம் தொழில் எதையும் பார்க்காம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போராடணுமோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்கள் போராடணும். ஏன்னா எனக்கு வரல இந்த பாதிப்பு எனக்கு கிடையாது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டு வாசலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். இந்த மாதிரி போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமா நிறைய கட்சிகள் நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஊடகங்கள் பெருசா பிக்கப் பண்ணல. 1-2 சேனலை தவிர இதை பத்தி பேசக்கூட வாய் வராத ஊடகங்கள். அந்த அளவுக்கு அரசு சர்வாதிகார போக்குல வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இங்க வேற ஒண்ணுமே இல்லை. இது வரைக்கும் மழையில இதே துப்புரவு தொழிலாளர்கள் வேணும், வெள்ள பாதிப்புல உடனே துப்புரவு தொழிலாளர்கள் வேணும். உங்களுக்கு கொரோனா காலத்துல நோய் வாய்ப்பட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல உயிருக்கு பயந்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த சமயத்தில் இதே துப்புரவு தொழிலாளர்கள் வேணும், மருத்துவர்களுக்கு இணையாக இவர்களை போற்றுவோன்ட்டு நீங்க விளம்பரம் பண்ணுவீங்க. ஆனா இன்னைக்கு இதே தனியார் மயம். ஒரு தனியார் நிறுவனம் அழகா இவங்களை வச்சு மெயின்டைன் பண்ணி இந்த ஊரை சுத்தமா வச்சுக்க முடியும்னா ஒரு அரசால ஏன் முடியாது? அரசுகிட்ட அந்த திறன் இல்லையா? இல்ல அதிகாரிகள் இல்லையா? காசு இல்லையா? அதே நிறுவனத்துக்கு ஆயிரக்கணக்கில் கோடியில கொடுக்குறீங்கல்ல, இந்த மக்களுக்கு ஒரு மாசத்துக்கு 50 கோடி செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 50 கோடி அரசுகிட்ட இல்லாமல ஆயிரக்கணக்கான கோடியை கொண்டு போய் தனியார் நிறுவனத்துல கொட்டுறீங்க. அவங்க கொட்டி நாளைக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு, எங்களுக்கு நீங்க டெண்டர் கொடுத்தது பத்தல, நாங்க ஸ்ட்ரைக்கு நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு ஒரு தனியார் நிறுவனம் சொன்னாலோ, இவர்களுக்கெல்லாம் நிரந்தரமா வேலை கிடையாது, நீங்க வேலை செஞ்சது போதும், நீங்க கிளம்புங்க, வேலை கிடையாது, சம்பளம் கிடையாது சொன்னாலோ யார்கிட்ட போய் நிற்பாங்க? அரசு ஒரு தனியார் நிறுவனம் ஃபாலோ பண்ண வேண்டிய தொழிலாளர் நல சட்டத்தை பின்பற்றாம இன்னைக்கு வந்து இப்படி இந்த மக்களை சாலையில இறங்க வச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அடிப்படை வார்த்தை என்ன தெரியுமா? போன ஆட்சியில 10 மண்டலத்தை சேர்ந்தவங்களை தனியார் மயம் படுத்துனதுனால உங்களை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம், நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, உங்களை நம்பி நாங்க ஓட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன கதி அப்படின்றது நிக்கிறாங்க. இன்னைக்கு வாழ்வாதாரத்தை இழந்துட்டு ரோட்ல நிக்கிறாங்க பாஸ். அவங்க ஏதோ வந்து பொழுதுபோக்கு இங்க உட்காந்துடல, ஜாலியா உட்காந்துடல. நீங்க பஞ்சாப்ல அங்க விவசாயிகள் போராடும் போது மோடி எப்படி கண்டுக்காம போனாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு இதே ரிப்பன் பில்டிங் மாளிகை வாசல்ல தானே உட்காந்துக்கிறாங்க. முதல்வர் கண்ணு தெரியல, இங்க இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தானே முதல்வர் வீடு, இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தானே சட்டமன்றம்.
எப்ப யார் வந்தாலும் சட்டமன்ற கதவுகள் திறந்தே இருக்கும்னு பேசுனீங்கல்ல, இப்ப சட்டமன்ற கதவுகள் இரும்பால போட்டு அடிச்சிருக்கா? இந்த முதல்வருக்கு இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரான்னு தெரியல. அவருக்கு யாருன்னா இந்த செய்தியை கொண்டு போய் தயவு செஞ்சு சேருங்க. சுத்தி இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களை ஏமாத்துறாங்க, முதல்வரே உங்களை ஏமாத்துறாங்க, தயவு செஞ்சு விழிச்சுக்குங்க. இது உங்க ஆட்சிக்கு மட்டும் கெட்ட பேர் இல்ல, இவ்வளவு மக்களுடைய சாபம். இது ஒரு தலைமுறை இல்ல, உங்க மொத்த தலைமுறையுமே பாதிக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், இப்படி ஒவ்வொரு துறையில இருக்கவங்களையும் தயவு செஞ்சு வஞ்சிக்காதீங்க. நிரந்தர தொழிலை எங்களுக்கு கொடுங்க, நிரந்தர வேலையை கொடுங்கன்னு அவங்க வழக்கு போட்ட காரணத்துக்கு இருக்கிற வேலையை போதும்னு நீங்க ரோட்ல வந்து உட்கார வச்சுட்டீங்களே, இதுதான் திராவிட மாடலா? இதுதான் உங்களுடைய நல்லாட்சியா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சின்னு பேசுறீங்கல்ல சட்டமன்றத்துல. இவங்கெல்லாம் யாரு? உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க தானே. இந்த ஓட்டு போட்ட மக்கள் உங்களுக்கு இப்ப கொம்பனா தெரியல உங்களுக்கு. இவங்க சொல்றதெல்லாம் எதுவும் எதிர்கட்சியோட சதியா? இதற்கு முதல்வர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்த மக்களுக்கான நீதி கிடைக்கும் வரை தமிழ்நாடு இளைஞர் கட்சி இந்த போராட்டத்தில் இறங்கும். ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு புரட்சி இந்த தூய்மை பணியாளர்களுக்காக களத்துல இறங்குன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வர ஞாயிற்றுக்கிழமை நாங்க பர்மிஷன் கொடுக்குறோம். ஒரு உண்ணாவிரத போராட்டம் இதே இடத்துல தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நடத்தப்படும். இன்னமும் இந்த அரசோ அதிகாரிகளோ செவி சாய்க்கல, இந்த விஷயத்தை கண்ணும் காணாம இருந்தீங்க அப்படின்னா மாபெரும் தொடர் போராட்டங்களை அறிவிப்போன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த காணொலி கண்டிப்பா முதல்வர் கண்ணுக்கு போய் சேரணும், அவர் காதுக்கு போய் சேரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இங்க போராட்ட களத்தினுடைய மக்களோட மக்களா தொடர்ந்து நிற்க போறோம். இதற்கு அரசு செவி சாய்க்க வேண்டும், இவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் இந்த காணொலியுடைய முடிவோட முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பா வரேன் நாளைக்கு. கண்டிப்பா வரேன் நாளைக்கு.
உரிமை குரல் இது உரிமை குரல், அடிப்படை உரிமை குரல். கண்டிப்பா நான் கேட்டாதான் கிடைக்கும்.
கண்டிப்பா வரோம், ஞாயிற்றுக்கிழமை வரோம். இல்ல, இது எங்க லைவ், கட்சியோட லைவ் பேசு. கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை வரோம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பா நாங்க கூட நிக்கிறோம்மா, கண்டிப்பா நிக்கிறோம்மா.
நான் ஜல்லிக்கட்டுல வெற்றி பெற்ற மாதிரி உண்மையா சொல்ல இதுலயே வெற்றி பெற்று கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க விடுற மாதிரி இல்ல. இந்த அரசு வந்து ஒரு ஒரு முறையும் சரியான ஒரு போராளிகளை பார்க்கல. வந்து நம்ம இறங்கி இருக்கோம், பார்த்துருக்கோம்.
ஏன் இது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்னா,
இல்ல வாழ்வாதாரம் எனக்கு புரியும்.
உங்க வாழ்வாதாரம்
இப்போ நானும் ஒரு கம்பெனில வேலை செய்யறேன்.
வாழ்வாதாரம் ஒண்ணு 90% லேடிஸ் தானே.
நீங்க சொல்லி புரியணுன்ற அளவுக்கு நம்ம இல்லைண்ணா, நம்மளும் எல்லாரும் வேலை செய்யறவங்க தான், சரிங்களா?
நானும் மாசம் 50 வேலை செய்யறேன்.
உங்களோட வாழ்வாதாரம், உங்க வாழ்வாதாரமே போன அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்ற கேள்வி உங்க கேள்வி கரெக்டான கேள்விதான்.
திடீர்னு நாளைக்கு நான் வேலைக்கு போகும்போது நாளைக்கு உனக்கு வேலை இல்லப்பான்னு சொல்லிட்டாங்கன்னா எப்படி வலிக்கும்னு எனக்கு தெரியும்.
ஆமா,
நான் மாச சம்பளத்துக்கு வேலை செய்யறேன். நாளைக்கு நான் கம்பெனிக்கு போய் எனக்கு வேலை இல்லைன்ட்டானா, நாளைக்கு சம்பளம் இல்லைன்ட்டானா எனக்கு எப்படி அபுக்குன்னு போகணும்னு எனக்கு தெரியும்.
எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும்.
எவ்வளவு கடன் இருக்குது, நாளைக்கு சோத்துக்கு வழி இல்லை, இது எல்லாத்தையும் நானும் கவனிக்கிறேன்.
நம்மளும் வேலை செய்யறவங்க தான், யாருமே வந்து பணத்தை வச்சு நீங்க வரல, ஓகேங்களா?
இதுல வந்து கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணவங்க அது பெருசா தெரியாது.
நாங்களும் உங்களை மாதிரி ஒரு தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க தான். மாசம் ஆனா வாடகை இருக்குது, கண்டிப்பா உங்க வாழ்வாதாரம் நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சி உங்க கூட துணையா நிற்கும், சரிங்களா?
அதுதான்
வர ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாங்க அப்ளிகேஷன் போட்டுட்டோம். அவங்க பர்மிஷன் கொடுத்துருவாங்க. கொடுக்கலனாலுமே நாங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை உண்ணாவிரத போராட்டத்துக்கு நம்ம கலந்து ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நம்ம கண்டிப்பா நடத்துறோம். இது ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி இதையும் வெற்றி பெற்று இதாக வரும்.
நம்பி வந்த கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன செய்யணும்? ஒரு கையெழுத்து கிடையாது. இன்ன வரைக்கும் செஞ்சு
நம்ம தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் உதயமான கட்சி. ஸோ அது நம்மளோட லைவ் பேஜ் பத்திரிகை இல்லை நம்ம.
கவர்மெண்ட் எப்படி ஏமாத்துறாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கவர்மெண்ட் எப்படி ஏமாத்துற மக்களை?
நல்லபடியா நடந்தோம்.
கிராமத்துல ஆள் வரணும்.
புரியுது. சொன்னாரு உங்க எல்லாரோட கோரிக்கை எல்லாருக்கும் ஒரே வார்த்தையில சொல்றாரு. எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, நாங்க வீட்டுக்கு போய் என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டாரு. கரெக்டான ஒரு பதில். கண்டிப்பா நாங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு கூட இருக்கோம்.
இதே கையில தான் வாரி போட்டு இதே கையில தான் வீட்டை வச்சு
மழை பெய்யறப்போ காவால இருந்து எல்லாத்தையும் நாங்க எடுத்து இதே கையால தான் எங்களோட இது.
நான் கை கிளவுஸ்லாம் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
போலீஸ் கேட்டுச்சாங்களே, உங்களுக்கு கிளவுஸ் தான்.
அவங்களும் அப்ப கேட்டாங்க.
அவங்க அப்ப அந்த கொரோனால அவங்களுக்கு எங்களுக்கு ஆதரவு வண்டி கிடையாது. போற வண்டி லிஃப்ட் கேட்டு வரும்.
4 மணிக்கு 5 மணிக்கு ஏந்தி
கேட்டு வரும்.
நடந்தே வரணும், நடந்தே போகணும்.
அப்பெல்லாம் கான்டாக்ட் ஆள் இட்டுன்னு வந்து போட வேண்டியது.
ஒரு போலீஸ் கொடுப்பாங்க. இந்த கார்பரேஷன் ஒண்ணுமே கொடுக்கல. இதான் நாங்கள் வாழ்வாதாரம்.
அனுப்ப வேண்டாம். அந்த சேகர் பாபு எல்லாரும் அனுப்ப வேண்டாம் கொரோனா நேரத்துல.